Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, aadhar கார்டில் biometric இல்லாமல் எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது அப்படின்னா 29 லட்சம் பேர் வந்துட்டு biometric இல்லாமல் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு இனிமேல் வந்து பண்ணலாம். ஆனால் யார் யார் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது biometric அதாவது எப்படின்னா, நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட், தம்ப் இம்ப்ரெஷனும் அப்புறம் வந்து ஐரிஸுங்கிற கண்ணையும் நம்ம வந்துட்டு aadhar கார்டுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது ஐடென்டிஃபிகேஷனுக்காக நம்மளுக்கு இந்த பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு aadhar card கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து இல்லாமல் அப்ளை பண்ணுறது யாருக்கு மட்டும்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான். மாற்றுத்திறனாளிங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு ஹேண்ட் இல்லாத பட்சத்தில் அவங்க வந்துட்டு கண்ணை வச்சு aadhar card அப்ளை பண்ணலாம். சப்போஸ் கண் விழிகள் இல்லாதவங்க வந்துட்டு கை ரேகையை வச்சு அப்ளை பண்ணலாம். இந்த ரெண்டுமே இல்லாத மாற்றுத்திறனாளிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க தன் உடலில் உள்ள குறைபாடை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை ஆதாரமாக aadhar கார்டுக்கு வெரிஃபிகேஷனுக்கு கொடுத்து அவங்க வந்துட்டு aadhar card வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. எப்படின்னா, கை இல்லாதவங்க கண் மூலியமாகவும், கண் இல்லாதவங்க கை மூலியமாகவும் வந்துட்டு aadhar card வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே இல்லாதவங்க அவங்களோட ப்ரூஃபை வந்துட்டு நம்ம வந்துட்டு சப்மிட் பண்ண அப்படின்னா அது மூலியமாக நம்ம வந்து aadhar card வந்து எடுத்துக்கலாம். இது வந்துட்டு மற்ற நார்மல் பீப்புளுக்கு கிடையவே கிடையாது. இது வந்துட்டு முழுக்க முழுக்க வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பயோமெட்ரிக்கும் ஐரிஸ் இல்லாமல் தம்ப் இம்ப்ரெஸ் வைக்காமல் நம்ம வந்து aadhar card வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. யாராவது மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா உங்களுக்கு aadhar card இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.